வணக்கம், நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. இன்றைய திருக்குறள்: ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமா புடைத்து. ஒரே ஒரு முறை ஒருவன் கற்ற கல்வியானது அவனுடைய ஏழு ஏழு தலைமுறைகளிலும் அவனுக்கு பாதுகாப்பாக அமையும் என்கிறார் தெய்வப்புலவர். இந்த அற்புதமான திருக்குறளோடு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிஎன்பிஎஸ்சியோட குரூப் ஃபோர் தேர்வு வருகின்ற சனிக்கிழமை நடைபெற உள்ளது, நாளை மறுநாள். மாற்றி அமைக்கப்பட்ட தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்தால் மாற்றி அமைக்கப்பட்ட ஓஎம்ஆர் பற்றிய விவரங்களை நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம். என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பாக சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஓஎம்ஆரை வந்து மீண்டும் எளிமையாக்கியிருக்காங்க. சரிங்களா? முன்னாடி ஏ எத்தனை அடிச்சிருக்கோம், பி சி டி இ எத்தனை அடிச்சிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாமே கால்குலேஷன் பண்ணி போடணும். அதுக்கப்புறம் ஒரு தனி பாக்ஸில் அதை டேலி பண்ணி காட்டணும். அதில் ஏதேனும் தவறுகள் செஞ்சோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி செய்யும் தவறுக்கு தகுந்தாற் போல் மார்க் மைனஸ் பண்ணாங்க. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு கரெக்டாக ஒரு கொஷினுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க்கு. நிறைய மாணவர்களுடைய மொத்த மதிப்பெண்ணை ஒன் பாயிண்ட் ஃபைவால் டிவைட் பண்ணால் பர்ஃபெக்டாக டிவைட் ஆகலை. அப்போ ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சரி, இப்போ நம்ம புதிய டிஎன்பிஎஸ்சி அறிமுகப்படுத்தியுள்ள புதிய ஓஎம்ஆரில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ரொம்ப தெளிவாக மனசில் பதிய வைத்து கொள்ள வேண்டியது, பிளாக் கலர் பால் பாயிண்ட் பேனா மட்டும்தான் யூஸ் பண்ணணும். சரிங்களா? கருப்பு நிற பந்து முனை பேனாவை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இந்த பாருங்கள், கருமை நிறமுடைய கருமை நிறமுடைய பந்து முனை பேனாவை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். Use black ink ball point pen only இந்த போட்டிருக்காங்க பாருங்கள். சரிங்களா? நீங்கள் ஃபில்லப் பண்ணுறதுக்கும் சரி, மற்ற ஓஎம்ஆர் ஷேர் பண்ணுறதுக்கும் சரி, நீங்கள் கருப்பு நிறத்தில் எழுதக்கூடிய பந்து முனை பேனாவை மட்டும்தான் யூஸ் பண்ணணும். சரிங்களா? ஸோ இங்கே வரிசை நம்பர் அது அவங்க போட்டுருவாங்க. இந்த பாருங்கள், இந்த இடத்துல வரிசை நம்பர் இருக்கும், அது அங்கே வரும்னு நினைக்கிறேன். இங்கே கேண்டிடேட் நேம் நீங்கள் கேபிட்டல் லெட்டர்லேயே எழுதலாம், தவறு கிடையாது. சரிங்களா? ரெஜிஸ்டர் நம்பர் தெளிவாக புரியும்படி எழுதணும். சப்ஜெக்ட் என்ன சப்ஜெக்ட்டுங்கிறத எழுதிட வேண்டியதான். அப்புறமேல சென்ட்ரு எந்த, அப்புறம் இடம், சரிங்களா, வேணும்னு போட்டிருக்காங்க. அப்புறம் டேட் அண்டு ஸ்டேஷனா என்ன போட்டிருக்காங்கன்னு சரியாக தெரில. ஸோ டேட்டு இதை என்ன கேட்குறாங்களோ இதெல்லாம் பர்ஃபெக்டாக ஃபில்லப் பண்ணிடணும். உங்களுக்கு ஏதேனும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா அங்கே இன் இன்விஜிலேட்டர் இருப்பாங்க அல்லது சூப்பர்வைசர் இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கிட்டு பொறுமையாக நிதானமாக ஃபில்லப் பண்ணணும். ஏதாவது தவறாக ஃபில்லப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மார்க் மைனஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? அப்புறமேல அந்த வினா தொகுப்பு எண் பாருங்களேன், அதாவது கொஷின் புக்லெட்டு நம்பர் அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். அது வந்து ஃபோர் டிஜிட்டில் இருக்கும். சரிங்களா? அந்த டிஜிட் நம்பரை நீங்கள் போடணும். இப்போ உதாரணத்துக்கு double double one பாருங்கள், டபுள் ஒன் டபுள் ஜீரோ அப்படின்னு வச்சுங்களேன். நம்ம ஒன்றை வந்து கரெக்டாக ஷேட் பண்ண போகிறோம். ஒன்று ஷேட் பண்ணிட்டோம். இங்கே அடுத்தது ஒன்று ஷேட் பண்ணிட்டோம். ஓகேவா? அடுத்தது ஜீரோ. இதில் ஜீரோ ஆ ஜீரோன்னு வச்சுங்க. அதில் ஜீரோ இல்லை, இந்த பாருங்க ஒன் டூ த்ரீ ஃபோர்னால் அப்போ இந்த இடத்துல ஜீரோ இருக்காது. இது ஃபோர் ஆகும், இது ஃபைவ் ஆகும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபோருக்கு இந்த இருக்குது. சரிங்களா? ஸோ அது ஃபைவ் ஆகும் இருக்காது. இருந்துச்சுன்னா ஸோ ஃபைவ் இருக்கும். சரிங்களா? இருந்துச்சுன்னா கீழே இருந்துச்சுன்னா ஸோ அதை அடிங்க. ம் இதை நம்ம பண்ணாலும்னு வச்சுக்கலாம். ஸோ கரெக்டாக இந்த ஷேடிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபில்லாக இருக்கணும். ஷேடிங் வந்து கரெக்டாக இடையில கேப் இல்லாமல் ஃபுல் ஃபில்லாக இருக்கணும். இப்படி பண்ணக்கூடாது, டிக் அடிக்கக்கூடாது. சரிங்களா? லைட்டாக ஒரு புள்ளி வச்சுட்டு இந்த பாருங்க, இதான் ஷேட் பண்ணேன்னு சொல்லக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு ஷேட் பண்ணேன்னு சொல்லக்கூடாது. சரிங்களா? அது வந்து உங்களுக்கு அந்த ஓஎம்ஆர் வேலிடேஷன் மிஷின் வந்து எடுத்துக்கிறாது. அதனால் கம்ப்ளீட்டாக இந்த பாருங்கள் ஃபுல் ஃபில்லாக ஷேட் பண்ணணும். அதே நேரத்தில் அந்த சர்க்கிளை தாண்டியும் போகக்கூடாது, அடுத்ததில் டச் பண்ணக்கூடாது. அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? தேர்வரால் கருமையாக்கப்பட்ட வினாத்தாள் தொகுப்பு எண்ணே இறுதியானது. சரிங்களா? சரியாக கருமையாக்கப்படாத நிலையில் ஓஎம்ஆர் விடைத்தாள் செல்லாததாக்கப்படும் சொல்கிறாங்க. பர்ஃபெக்டாக நம்பரை பேரை மேலே போடணும். கரெக்டாக அதில் உள்ள என்ன நம்பரோ அதை ஷேர் பண்ணியிருக்கணும். சரியாக ஷேர் பண்ணலை அப்படின்னா இன்வாலிடேஷன் தான் சொல்கிறான், திருத்தவே மாட்டான் அப்படின்றான். சரிங்களா? அதனால் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், to be darked by the invigilator அப்படின்னு சொல்கிறாங்க. With black ink ball point பண்ணலை. இது வந்து இன்விஜிலேட்டர் பண்ணிக்குவாங்க, இது உங்களுக்கு தேவையில்லை. சரிங்களா? ஓகே. அடுத்து தேர்வருடைய உறுதிமொழி. ஓஎம்ஆர் விடைத்தாளின் பக்கம் ரெண்டில் உள்ள அறிவுரைகளை படித்து அறிந்து கொண்டேன். மேலும் ஓஎம்ஆர் விடைத்தாளில் உள்ள அனைத்து விவரங்களும் கருமையாக்கப்பட்ட வினாத்தாள் தொகுப்பு எண் உட்பட எல்லாமே சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல தான் நீங்கள் கையெழுத்து போடணும். சரிங்களா? புரியுதா? இந்த இடத்துல நீங்கள் கையெழுத்து போடணும். ஸோ நான் போட்டது மாதிரி போடாமல் அந்த பாக்ஸுக்குள்ளே அடங்கி வர்றது மாதிரி போடுங்க. தேர்வரின் கையொப்பம், signature of the candidate. So கரெக்டாக நம்ம கையெழுத்து போடுற இடம் தேர்வரின் கையை கையொப்பம்னு இருக்கா, நம்ம போட வேண்டிய இடம் தானாங்கிறத பார்த்து போடுங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் ஓஎம்ஆரில் இந்த செகண்ட் சைடை வந்து நீங்கள் படித்து பார்க்கணும். சரிங்களா? இந்த செகண்ட் சைடை படித்து பார்த்துட்டு தான் ஃபில்லப் பண்ணணும். பாருங்கள், தேர்வர்களுக்கான அறிவுரைகள், இன்ஸ்ட்ரக்ஷன் டு கேண்டிடேட். பாருங்கள், பட்டை குறியீடு ஓஎம்ஆர் விடைத்தாளில் அச்சிடப்பட்ட ஓஎம்ஆர் தடக்குறியீட்டை சேதப்படுத்தக்கூடாது அப்படின்றாங்க. எந்த விதத்துலையும் மடக்கிறது, ஃபோல்டு பண்ணுறது, சரிங்களா, கிழிக்கிறது, இதெல்லாம் வச்சக்கூடாது. விடைக்கான வட்டத்தை கருமையாக்குதல் வந்து இந்த பாருங்கள் கரெக்டாக பண்ணியிருக்காங்களா, இப்படி தான் பண்ணணும். சரிங்களா? ஷேர் பண்ணியிருக்காங்களா ஃபுல்லாக? ம் இந்த இடத்துல டிக் அடிச்சிருக்கா பாருங்கள், இப்படி பண்ணக்கூடாது. டிக் அடிக்கிறது, லைட்டாக புள்ளி வைக்கிறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஃபுல் ஃபில்லாக ஷேர் பண்ணணும். சரிங்களா? ஓகே. அடுத்தது பாருங்கள், கீழ்கண்ட காரணங்களால் விடைத்தாள் செல்லாததாக்கப்படும். என்னென்ன காரணங்கள் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. கருமை நிற கருமை நிற மையுடைய பந்து மேனா பந்து பந்துமுனை பேனாவை தவிர மற்ற பேனாவை பயன்படுத்தினால், இப்போ ப்ளூலையோ அல்லது ரெட்லையோ அல்லது க்ரீன்லையோ வேறு எந்த கலர்லையோ நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஓஎம்ஆர் வந்து செல்லாததாக்கு. நீங்கள் இரநூறுக்கு இரநூறு வினாக்கள் சரியாக இருந்தாலும் உங்களுக்கு வேலை கிடையாது. சரிங்களா? உங்களை சிவிக்கே கூப்பிட மாட்டாங்க. தேவையற்ற மற்றும் பொருத்தமற்ற குறிப்புகள், குறியீடுகள் மேற்கொள்ளக்கூடாது. ஏதாவது மத அடிப்படையிலான சிம்பல்களை எழுதுறது, தேவையில்லாத குறிப்பீடுகளை குறிப்பிடுவது, வேறு எந்த இடத்துல எங்கன எதுவும் எழுதக்கூடாது. சரிங்களா? அந்த மாதிரி எழுதியிருந்தால் இன்வாலிடேஷன். ஓஎம்ஆர் விடைத்தாள் பக்கம் ஒன்றில் அதற்குரிய இடத்தில் தேர்வர் கையொப்பமிடவில்லை எனில், நீங்கள் கையொப்பம் கையெழுத்து போடாமல் விட்டுருந்தீங்கன்னு வச்சிங்களேன், பின்ன முன்னாடி கேண்டிடேட் சைன் இருந்தது இல்லையா, சிக்னேச்சர், அந்த இடத்துல சைன் பண்ணாமல் விட்டுருந்தீங்கன்னா உங்களுடைய ஓஎம்ஆர் வந்து செல்லாது. தங்களுக்கு வழங்கப்பட்ட வினாத்தாளில் அச்சிடப்பட்டுள்ள வினா தொகுப்பு எண்ணினை ஓஎம்ஆர் விடைத்தாளில் சரியாக கருமையாக்காமல் இருந்தால், அதான் அந்த வினாத்தாள் கொஷின் புக்லெட் சீரியல் சீரியல் நம்பர்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த சீரீஸ் நம்பரை கரெக்டாக நீங்கள் போடணும். அப்படி போடலை அப்படின்னாலும் அதுவும் தவறாக இருந்தாலும் செல்லாததாக்கப்படும். சரிங்களா? இதான் ரொம்ப முக்கியமானது, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. கீழ்கண்ட ஒவ்வொரு காரணங்களுக்காகவும் தேர்வர் பெறும் மொத்த மதிப்பெண்களிலிருந்து ஜீரோ புள்ளி அஞ்சு மதிப்பெண் குறைக்கப்படும் சொல்கிறான். ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க். அதாவது காமனாக என்ன பண்ணுறாங்கன்னா இன்வேலிடேஷன்னு சொல்கிறான். சரிங்களா? அதுக்கு மட்டும் அது இன்வேலிடேஷன் அதுன்னு இருக்குது. ஸோ ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஒவ்வொரு தவறுக்கும் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க் வந்து குறைக்கிறான் அப்படிங்கிற சூழல் இருக்குது. விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டத்தையும் கருமையாக்காதிருத்தல். அதாவது வட்டம் காலியாக விட்டால் வட்டத்தை காலியாகவே விடக்கூடாது. சரிங்களா? இரநூறு கொஷின் இருக்குன்னா இரநூறு கொஷினுக்கு ஏதாவது ஒரு ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணி கட்டாயம் அடிச்சிடணும். சரிங்களா? ஏதாவது ஷேர் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அங்கே உங்களுடைய ஓஎம்ஆர் வந்து இன்வேலிட் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பக்கம் ஒன்றில் இடதுகை பெருவிரல் ரேகை பதிய வேண்டிய இடத்தில் செய்யாதது. அதாவது நீங்கள் சைன் பண்ண வேண்டிய இடத்துல சைன் பண்ணாமல் இருக்கிறது, கைரேகை வைக்க வேண்டிய இடத்துல கைரேகை வைக்காமல் இருப்பது. சரிங்களா? ஓஎம்ஆரில் வந்து ஓஎம்ஆரை கிழிக்கிறது, சேதப்படுத்துறது, அப்புறம் ஓஎம்ஆரில் தேவையற்ற குறிப்புகள், அடையாள வாசகங்களை எழுதி வைப்பது. சரிங்களா? அப்புறம் ஓஎம்ஆரில் உங்களுடைய கொஸ்டின் சீரியல் நம்பரை பர்ஃபெக்டாக கரெக்டாக எழுதாமல் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் உங்களுடைய ஓஎம்ஆர் வந்து செல்லாததாக்கப்படும் சொல்கிறாங்க. இது வந்து அதாவது certificate of the in invigilator. So இது சூப்பர்வைசர் பண்ணிக்குவாங்க. சரிங்களா? இந்த இடத்துல சூப்பர்வைசர் பண்ணிக்குவாங்க. சரிங்களா? அது சூப்பர்வைசர் பண்ண வேண்டிய சைன். ஓகே, இப்போது அடுத்து நம்ம ஓஎம்ஆரில் இதில் என்ன மேஜராக உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, எது வந்து சரி பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த ஏ எத்தனை, பி எத்தனை, சி எத்தனை, அதுதான் நமக்கு கூடுதலாக பதினஞ்சு நிமிஷம் கொடுத்தாங்க. அது ஒரு சின்ன மன உளைச்சலான வேலை தான், செஞ்சிடலாம், பட் மன உளைச்சலான வேலை, அதனால் அதை எடுத்துட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இதில் ஏ பி சி டி இன்னு மொத்தமாக வந்து உங்களுக்கு அஞ்சு ஆப்ஷன் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு எது ஆன்சரோ அந்த ஆன்சரை நீங்கள் போடலாம். சரிங்களா? போட்டுட்டு எந்த ஒரு கொஷினுக்கும் வந்து எதை எந்த ஒரு ஆப்ஷனையும் ஷேர் பண்ணாமல் விட்டுறக்கூடாது. சரிங்களா? இரநூறு வினாக்களுக்கும் அது தொடர்பான விடைக்குரிய வட்டத்தை கருமையாக்கி விட்டீர்களா அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஆம் இங்கே கொடுக்கணும், அதை செக் பண்ணிவிட்டு கொடுக்கணும்.
இல்லையெனில் கருமையாக்கப்படாத வினாக்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படி சொல்லி எழுதுனா, இப்போ ஒரு இல்லைன்னு கொடுத்துட்டிங்கன்னா ஒரு பத்து வினாக்கள் இல்லைன்னா பத்தாயிரம் அஞ்சு அஞ்சு மார்க் உங்களுக்கு மைனஸ், அல்லது பேப்பர் இன்வாலிட், ஏ ஓஎம்ஆர் இன்வாலிட். அது டிஎன்பிஎஸ்சி எடுக்கக்கூடிய முடிவை பொறுத்து தான். ஏன்னா அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி நீங்கள் கருமையாக்கப்படாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஓஎம்ஆர் செல்லாததாக்கப்படும் அப்படின்னு சொல்லி. அடுத்தது இடதுகை பெருவிரல் ரேகை பதியவில்லை எனில் தேர்வர் பெறும் மொத்த மதிப்பெண்களிலிருந்து அஞ்சு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மதிப்பெண் குறைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இடதுகை பெருவிரல், இங்கே பாருங்கள், ரேகை வந்து நீங்கள் லெஃப்ட்டு தம்ப் இம்ப்ரெஷன் தான் பண்ணணும், எல்டிஎஃப் தான் எப்பொழுதுமே, சரிங்களா? இல்லை அதாவது இடது கையோட பெருவிரலை கரெக்டாக அந்த பாக்ஸுக்குள்ளார வைக்கணும். ம் வச்சுட்டு அவங்க துணி கொடுத்தாலும் சரி, இல்லை துணி கொடுக்கலாட்டியும் சரி, உங்களுடைய கர்ச்சிப்பை வச்சு கூட நீங்கள் ஓஎம்ஆரை தொடுறதுக்கு முன்னாடி அங்கே உங்களுடைய லெஃப்ட்டு தம்பில் இருக்கக்கூடிய இங்கு எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு ரொம்ப ஹே ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் ஓஎம்ஆரை டச் பண்ணணும். ஓஎம்ஆரில் வேறு எந்த இடத்துலையும் உங்களுக்கு அந்த இங்கு இருக்கக்கூடாது, சரிங்களா? ஓகே, இதுதான் வந்து அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள், மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதில் நீங்கள் படிக்க வேண்டியது இந்த பக்கம் ரெண்டில் உள்ள இந்த பாருங்கள், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த அறிவுரைகளை நல்லா மிக கவனமாக படித்து பார்த்துங்க. இதெல்லாம் zero mark zero point five mark மைனஸ்ன்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இன்வேலிடுன்னு சொல்கிறாங்க. இன்வேலிடு பண்ணலாம், சரிங்களா? நம்ம நூற்றி எழுபதுக்கு மேலே நம்ம கொஷின் ஆன்சர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்ம செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருப்போம். ஸோ செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருந்தால் இன்வேலிடு பண்ணுவாங்க. நூற்றி முப்பத்தஞ்சு கொஷின் தான் போட்டிருக்கோம் அப்படின்னா அப்போ ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க் குறைப்பாங்க. புரியுதா? டிஎன்பிஎஸ்சி வந்து நல்ல அமைப்பு தான், பட் இருந்தாலும் நம்ம தப்பு செஞ்சுட்டு ஏன் அவங்கள நம்ம குறை சொல்லணும்? நம்ம பர்ஃபெக்டாக இருந்துட்டால் எந்த பிரச்சனையும் வராது இல்லையா? ம் ஸோ சரியாக பண்ணுங்கள். ரொம்ப பர்ஃபெக்டாக ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. நம்பிக்கையுடன் தேர்வை எதிர்கொள்ளுங்கள். இது நம்முடைய வருங்காலத்தை வசந்தமாக்கும் இந்த தேர்வு என்று நம்புகிறேன். வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks.